அனைவருக்கும் வணக்கம். இங்க என்ன நடந்துட்டு இருந்துச்சு இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6 டேஸ் ட்ரைனிங் யார் கொடுத்தாங்கன்னா தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன்லேருந்து கலைஞர் கைவினை திட்டம். அதாவது கலைஞர் கைவினை திட்டமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து டெய்லரிங் அதாவது பேசிக் எங்களுக்கு தெரியும் அப்படின்றவங்களுக்கு, இவங்களுக்கு வந்து எங்களுக்கு கொஞ்சம் வசதி கிடையாது, எங்களுக்கு வந்து ஒரு மிஷின்ஸ் வந்து நாங்கள் ஒரு மிஷின் வச்சுருக்கோம், இல்லை உங்களுக்கு மிஷின் வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட கேஷ் கிடையாது அப்படின்றவங்கள கவர்மெண்ட் ஆனது செலக்ட் பண்ணி அவர்களுக்கு ஒரு 6 டேஸ் வந்து உங்களுக்கு advance tailoring and aari works embroidery இந்த ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க டிக் மூலமாக தான் இந்த ட்ரைனிங் நமக்கு இங்கே கிடைச்சிருக்கு. இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு அவங்க லோன்ஸ் வாங்கி அவங்க ஒரு ஆண்டர்பிரினரா இவங்க வந்து ஒரு 10 மெம்பர்ஸ்க்கோ 20 மெம்பர்ஸ்க்கோ ஒர்க் கொடுக்குற மாதிரி என்ன செய்றாங்க, அவங்க வந்து நல்லா வந்து ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டாங்க. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் அவங்கெல்லாம் சொல்றதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியாமல் நாங்கள் இங்கே வந்தோம். 6 டேஸில் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ சார் வந்திருக்காங்க, டிக்லேருந்து ஜிஎம் வந்தாங்க, சீஃப் மென்டர் வந்தாங்க, டெப்டி டைரக்டர் வந்தாங்க. எல்லாரும் வந்து எங்களுக்கு லோன்ஸ் எப்படி வாங்கணும், அந்த லோன்ஸை எப்படி திருப்பி நம்ம ரீஃபண்ட் பண்ணணும், எவ்வளோ சப்சிடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து அழகா வந்து சொன்னாங்க. அது இல்லாம இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. என்ன கான்ஃபிடென்ட் தெரியுமா? நாம லோன்ஸ் வாங்கி நம்ம ஒரு நல்ல ஒரு பொருட்கள்லாம் வாங்கி மெஷின்ஸ் வாங்கி அதுல இருந்து நம்ம நிறைய பேத்துக்கு வேலை கொடுக்கணும், நம்மளும் நிறைய சம்பாதிக்கணும். நம்ம வீட்டுல சும்மா இருந்துடக்கூடாது, சும்மா பக்கத்து வீடு சைடு வீட்டுல இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம என்னது ஸ்டிச் பண்ணிட்டு இருக்க கூடாது. நம்ம ஒரு நல்ல ஒரு பெரிய கம்பெனியா வைக்கணும், எக்ஸ்போர்ட் கம்பெனியா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கு. அதனால இந்த ட்ரைனிங்கை இந்த மக்களுக்கு கொடுத்த டிஎன்எஸ்டிசி கலைஞர் கைவினை திட்டம் அவர்களுக்கு ஜெர்னஸ் எஜுகேஷனல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே மாதிரி டிக்குக்கும் வந்து எங்களை டிஎன்எஸ்டிசி மூலமாக நம்முடைய மாவட்ட தொழில் மையத்திலேருந்து இந்த ப்ராஜெக்டை வந்து கொடுத்துருக்காங்க. நாங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் முடிச்சு கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் எங்களுக்கு கொடுத்ததுக்காக மீண்டுமாக ஒரு விசை எங்களது நன்றியை ஜெர்னஸ் எஜுகேஷனல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு
பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம்.
பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறோம். பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன வரும்?
ஒரு லோன்ஸ் வரும்
லோன்ஸ் வரும். அந்த லோன் நம்ம கொடுக்கறதுக்கு யார் ஹெல்ப் பண்ண போறாங்க?
கவர்மெண்ட்ல.
கவர்மெண்ட்ல இருந்து, டிக்ல இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. ஓகேவா? All the best candidates.
Thank you ma'am, thank you.
கலைஞர் கைவினை திட்டம் மூலியமாக நாங்க இந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்திருக்கோம். இந்த 6 நாள் பயிற்சி எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. நிறைய கத்துக் குடுத்தாங்க. நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு வீட்ல இருந்து இப்ப நாங்க செஞ்சுட்டு இருக்கிறது, இப்போ ஒரு பிசினஸ் எடுத்து செய்யலான்ற லெவலுக்கு ஜென்னிஸ் ட்ரைனர்ஸ் மூலியமா நாங்க கத்துக்கிட்டு இங்க நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இன்னையோட முடியுது. இன்னைக்கு 6 நாள் ட்ரைனிங்கும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. 10 வருஷமா தைச்சிட்டு இருந்தாலும், இப்போ 6 டேஸ் கத்துக்கிட்ட கிளாஸ் வந்து எங்களுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருந்தது. 6 டேஸ் வந்து நாங்க வந்து 1 மந்த் கிளாஸ், 3 மந்த்ஸ் கிளாஸ்ல என்ன கத்துக்குவோமோ, அதை இந்த 6 டேஸ்லயே நாங்க கத்துக்கிட்டோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ட்ரைனர்ஸ் நல்லா இருந்தாங்க. ட்ரைனிங் நல்லா குடுத்தாங்க. நல்லா பண்ணோம் நாங்க. அதனால எல்லாத்துக்கும் ஜென்னிஸ் ட்ரைனர்ஸ் மூலியமா எங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. நாங்க நல்லா பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கு. இத வச்சு நாங்க லோன் அப்ளை பண்ணுவோம் பேங்க்ல. லோன் கிடைச்சதும் நாங்க வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு, அது எப்படி நாங்களும் வெளியில வரலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் இந்த ட்ரைனர்ஸ் மூலியமா தான் எங்களுக்கு கிடைச்சது. வாய்ப்பு கொடுத்த கலைஞர் கைவினை திட்டம் டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் ஆஃபீஸருக்கும் கலைஞர் கைவினை திட்டத்துக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்க அனைவர் மூலியமாவும் நான் சொல்லுவேன், ரொம்ப நன்றி. என்னோட பேர் நர்மதா தேவி.
நந்தினி என் பேர். நான் வந்து ஒரு 3 இயர்ஸாக நான் ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டு ப்ளஸ் சைட் பை சைடாக எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். ஆரி எம்ப்ராய்ட்ரி கற்றுக்கலான்னு தான் வந்திருந்தேன். எம்ப்ராய்ட்ரி, ஆரி இதெல்லாம் இருக்குது. அது வந்து பாதி பேருக்கு தெரியாது. என்ன மாதிரி டெய்லர்ஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தான் தெரியும். நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த கிளாஸ் மூலிமா நிறையா விஷயங்கள் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதுக்கு வந்துட்டு கலைஞர் கைவினை திட்டத்துக்கு தான் நாங்கள் thank you பண்ணணும். கைவினை திட்டத்துக்கு ரொம்ப நன்றி.
திட்டத்தின் மூலமாக 6 நாளில் எங்கள் வாழ்க்கைக்கு தொழிலுக்கு தேவையான மிக நுணுக்கமான பல வந்து நல்ல இதங்களை சொல்லி கொடுத்தாங்க. இது எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதன் மூலமாக நாங்கள் வந்து கலைஞர் கைவினை திட்டத்துக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பேர் ஓப்ளி பிரசன்னா.
பேர் விஜயலட்சுமி. கலைஞர் கைவினை திட்டத்துக்கு மூலிமா இங்கே ஒரு 6 நாள் ட்ரைனிங் கொடுத்தாங்க. மேம் கர்லின் மேம் வந்து இந்த ட்ரைனிங் தையல் பயிற்சி இல்லாமல் நிறைய விஷயம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எப்படி நடந்துக்கணும், அப்புறம் எப்படி வந்து இப்போ லோன் வாங்கினா பேங்க் மேனேஜர்கிட்ட போய் எப்படி கேட்கணும், நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி கதையாக சொல்லி கொடுத்தாங்க. பெனிட்டா மேடமும் எங்களுக்கு நிறையா வந்து திருக்குறள் சொல்லி கொடுத்தாங்க. நிறையா வந்து திருக்குறள் மூலியமா, அப்புறம் இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தாங்க. ரேவதி மேம் நிறைய அளவெடுத்து எப்படி எங்களுக்கு தைக்கிறது அப்படிங்கிறத முதல் கொண்டு சொல்லி கொடுத்தாங்க. நான் 9 வருஷமாக கடை வச்சுருக்கேன். அளவெடுத்து எப்படி தைக்கணுங்கிறது தெரியாது. ஆனால் இங்கே வந்து எப்படி அளவு எடுக்கிறது அந்த நுணுக்கமெல்லாம் சின்ன சின்ன பாயிண்ட்லாம் நல்லா இருக்கு, நிறைய இருக்குது. அது நிறைய சொல்லி கொடுத்தாங்க அவங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
இந்த இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த கலைஞர் கைவினை திட்டத்துக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த.
என் பேர் சத்யா. நான் ஓரளவுக்கு டைலரிங் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே வந்தோடு சின்ன சின்ன நுணுக்கங்களை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டேன். 6 நாளில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஃபர்ஸ்ட் நாள் ப்ளவுஸ் அளவெடுக்க, கட்டிங் போட எல்லாமே மேடம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. மேடம் வந்து ரொம்ப மோட்டிவேஷனு எடுத்திருந்தாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. இங்கே வந்தோட்டி வெளி உலகத்தை பற்றி ரொம்ப நல்லா என்கரேஜ் பண்ணியிருந்தாங்க மேடம். அதை பற்றி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கு. எங்கே போனாலும் இந்த அளவுக்கு கூட பேச மாட்டோம். இப்போ இங்கே வந்து மேடத்தை பார்த்தாவே ஒரு எனர்ஜிட்டியாக இருக்குது. அது இந்த திட்டத்தின் மூலமாக நிறையா பயிற்சி, ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டிங்கு, பெயிண்டிங்ஸு, அம்பர்லா கட்டிங்கு, எல்லா ப்ளவுஸ், சுடிதார் எல்லாமே கற்றுக்கிட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த பயிற்சி எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த கலைஞர் கைவினை திட்டத்துக்கு ரொம்ப நன்றி.